ஆலமீன். இது எல்லாமே அல்லாஹ்க்கு தெரியும். இது எல்லாமே இப்போ ஒரு மனுஷன் இருக்கிறான்னா, ஒரு உயிரினம் இருக்குதுன்னா, அவன் உயிராக இருக்கும்போது மட்டுமல்ல, அவன் செத்து விட்டான். சரி, செத்த மனுஷன் என்ன ஆனா, அவனை எரிச்சிங்களா, மண்ணில் போட்டு புதைச்சிங்களா, அல்லது மிருகம் சாப்பிட்டுச்சா, அல்லது கடலில் உளுந்து கரைஞ்சி போனானா, அப்படியே நாறு நாரா அக்கு வேற ஆணி வேற மீன்கள் தின்னு, அவனுடைய ஒவ்வொரு இந்த ரோமத்தினுடைய ஒரு ஒரு பகுதியும் எங்கே இருக்குங்கிறது அல்லாஹ்க்கு தெரியும். அவனுடைய உடல்ல உள்ள சதை ஒன்னொன்னும், அந்த சதையை எந்த மண்ணு எந்த பூச்சி சாப்பிட்ருக்கு, பிறகு அந்த பூச்சி செத்து போய் அது எங்கே இருக்கு, எல்லாமே அல்லாஹ் தெரியும். எல்லாமே. அதனால தான் ரப்புல் ஆலமீன் சொல்றா, சும்ம இதா தஆக்கும் தஅவதம் மினல் அர்த் இதா அன்தும் தஹ்ருஜூன். அல்லாஹ் தஆலா அடுத்து உங்களை எப்போ கூப்பிடுவானோ நீங்கள் எல்லாம் எந்திரிச்சு பூமியிலேருந்து வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது. ஏன் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த இருக்கான், இந்த இருக்கான் உமர் ஷரீஃப், அந்த இருக்கான், அந்த இருக்கான், அந்த இருக்கான், எல்லாம் வாங்கடா, எல்லாம் போயிட்டே இருக்க வேண்டியது. சுப்ஹானல்லாஹ். அவனுடைய கட்டளை என்பது அவ்வளவு பெரிய கட்டளை, அவனுடைய இல்ம் என்பது அவ்வளவு பெரிய இல்மு. அலா யஅலமு மன் ஹலக். அப்போ படைத்தவனுக்கு தான் படைக்கப்பட்ட பொருள்கள் அனைத்தினுடைய இல்மும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ரப்பை வணங்குவதற்கு தான் நம்ம அழைக்கிறோம். விளங்குதுங்களா இல்லையா? அலா யஅலமு மன் ஹலக் வஹுவ லத்தீஃபுல் ஹபீர். அவன் மிக நுணுக்கமானவன், லத்தீஃப் லுத்துஃப், ரொம்ப துல்லியமானவன். அவனுக்கு மேல துல்லியமா நுணுக்கமா அறியக்கூடியவர்கள் யாருமே இருக்க முடியாது. அல் ஹபீர், ஆழ்ந்து அறியக்கூடியவன். ஒரு ஒரு விஷயத்தையும் கடைசி வரை அதனுடைய முடிவு வரை அறியக்கூடியவன் ரப்புல் ஆலமீன். அதே போல சூரத்துல் அன்ஆம்ல 59, 60 ரெண்டு வசனங்கள். வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைப், அவனிடத்திலே மறைவானவற்றின் சாவிகள் எல்லாம் இருக்கின்றன. லா யஅலமுஹா இல்லாஹு, அந்த மறைவான வஸ்துக்களை அவனை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். இப்போ இந்த பூமியில் இருக்குங்கம்மா, வானத்துக்கு கீழே எத்தனையோ படைப்பு, மனுஷன் போட்டு மண்டையை உடைக்கிறான் உடைக்கிறான் உடைக்கிறான், ஆராய்ச்சி கூடம் ஆராய்ச்சி கூடம், ரிசர்ச் ரிசர்ச் சென்டர் ரிசர்ச் கூடம் அப்படின்னு எத்தனையோ ரிசர்ச் சென்டர்களை உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நாடும் வச்சிருக்குங்க. இந்த ஒவ்வொரு நாட்டில் உள்ள ரிசர்ச்சில் ஈடுபடக்கூடிய அந்த ஆய்வு அறிஞர்கள் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு, எப்பா இந்த பூமியில் உள்ள படைப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் மொத்தமாக கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டால், ஏதோ கொஞ்சத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோமா.
இந்த பூமியில உள்ள பிரபஞ்ச படைப்புகள்லையே அவனால இந்த ஒரு சில படைப்புகளை கூட முழுமையாக கண்டுபிடித்து விட்டதாக அவனால் சொல்ல முடியாது. இன்னும் எவ்வளவோ நாள்கள் ஓடிக்கொண்டே இருக்குது. எத்தனை ஆயிரம் வருஷம் ஆயிருச்சு, இன்னும் எத்தனை ஆயிரம் வருஷங்களோ வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே இந்த பிரபஞ்ச படைப்புகளிலேயே அவனுடைய அறிவை அவன் செலவழிக்கிறதுக்கு இன்னும் எத்தனை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் தேவைப்படுதோ. சரியா? இப்போ பாருங்க, இதுக்கு மேலே வானத்துக்கு மேலே எவ்வளவு இருக்கு? இப்போ வானத்துக்கு கீழேயே இவ்வளவு இருக்குன்னு சொன்னால் வானத்துக்கு மேலே எவ்வளவு இருக்கும்? அதான் மறைவான விஷயங்கள். அதே போல் இந்த பூமியினுடைய பிரபஞ்சம், இந்த தஹ்த சரா, உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு நோண்ட முடியும்? 1000 அடி சுரங்கம் நோண்டிடுவீங்க, 2000 அடி சுரங்கம் நோண்டுவீங்க. நோண்டுற வரைக்கும் தான் நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கு மேலே உள்ளதை மனுஷனால் கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், வஐந்தஹு மஃபாத்திஹுல் கைப், மறைவான இல்முனுடைய சாவிகள் எல்லாம் அவனிடத்தில் இருக்கின்றன. லா யஅலமுஹா இல்லாஹு, அவனை தவிர வேறு யாரும் அவற்றை அறிய மாட்டார்கள். அடுத்து வயஅலமு, இன்னும் அவன் அறிகின்றான், மா ஃபில் பர்ரி, தரையில் உள்ள எல்லாவற்றையும், வல் பஹ்ரி, கடலில் உள்ள எல்லாவற்றையும். எவ்வளவு சுருக்கமாக முடிச்சிட்டான் பாருங்க. நீரில் உள்ளதையும் நிலத்தில் உள்ளதையும் அவன் அறிகின்றான். ஒரே வார்த்தை முடிச்சு. எப்படி நீரில் உள்ளதையும், இப்போ இந்த உலகத்தில் தரையில் ரெண்டை தவிர வேற என்ன இருக்கும்? ஒன்று நீர் அல்லது நீளம். இந்த ரெண்டில் உள்ள எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். இந்த ரெண்டில் உள்ள எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். மனிதனுக்கு இந்த ரெண்டிலிருந்து எந்த ஒன்றும் அவனுக்கு முழுமையாக தெரியாது. ரப்புல் ஆலமீனை பொறுத்த வரைக்கும் வயஅலமு மா ஃபில் பர்ரி வல் பஹ்ரி, நிலத்தில் உள்ளதும் நீரில் உள்ளதையும் அவன் நன்கு அறிகின்றான். வமா தஸ்குது மின் வரகத்தின், ஒரு மரத்திலிருந்து இலை விழாது, இல்லா யஅலமுஹா, அவன் அறியாமல். இப்போ உலகத்தில் எத்தனை கோடி மரம் இருக்குதுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை கோடி மரம் இருக்குது. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள், அதில் ஒரு ஒரு இலை விழுகிறதும் அல்லாவுக்கு கண்டிப்பாக தெரியும். அல்லாவுக்கு தெரியாம இருக்கும்போது ஒரு இலை விழுந்துருச்சு தானா, அது அல்லாஹ் பார்க்கல, அது அல்லாவுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாதுங்க. எப்பேற்பட்ட இல்முள்ளவன், புரியுதா இல்லையா? ஒமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா, மரத்திலிருந்து எந்த ஒரு இலையும் விழாது, இல்லா யஅலமுஹா, அவன் அதை அறியாமல். வலா ஹப்பத்தின், எந்த ஒரு விதையும் இல்லை, ஃபீ துலுமாத்தில் அர்தி, பூமியினுடைய இருள்களுக்குள். ஏன்னா விதையை வந்து பூமியில் விதைக்கும் போது பல மாதிரி விதைப்பாங்க. ஒன்று ஏர் உழுதுட்டு அப்படியே தூவிட்டு போகிறது இருக்குது. இன்னொன்று ஒரு அடி பள்ளம் தோண்டி புதைப்பாங்க. இன்னொன்று 2 அடி பள்ளம் தோண்டி புதைப்பாங்க. இப்போ தென்னை மரத்தினா நல்லா தோண்டி புதைப்பாங்க. அந்த மாதிரி எவ்வளவு ஆழத்தில் கொண்டு போய் நீங்கள் புதைச்சாலும் சரி, அந்த புதைக்கப்பட்ட விதை எங்கே இருக்கிறது, எப்படி முளைக்கும், முளைக்குமா முளைக்காதா, அதனுடைய காலம் என்ன, எல்லாமே யாருக்கு தெரியும்? அல்லாஹ்விற்கு தெரியும். வலா ரத்பின் வலா யாபிசின், இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஈரமானதோ காய்ந்ததோ, இல்லா ஃபீ கிதாபின் முபீன், தெளிவான பதிவு புத்தகத்திலே கண்டிப்பாக இல்லாமல் இல்லை. எல்லாமே அங்கே இருக்குது, அல்லாஹ்வுடைய லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே இருக்கிறது. வஹுவல்லதீ யதவஃபாக்கும் பில்லைல், அவன்தான் இரவிலே உங்களை தூங்க வைக்கிறான். வஹுவல்லதி யதவஃபாக்கும் பில்லைல், அவன்தான் இரவிலே உங்களை தூங்க வைக்கிறான், அல்லது நீங்கள் தூங்கும் பொழுது இரவில் உங்களுடைய உயிரை கைப்பற்றுகிறான். ரெண்டு அர்த்தமும் சொல்லலாம். வயஅலமு மா ஜரஹ்தும் பின்னஹார், பகலில் நீங்கள் செய்வதையும் அவன் அறிகின்றான். வயஅலமு மா ஜரஹ்தும் பின்னஹார், பகலில் நீங்கள் செய்வதையும் அவன் அறிகின்றான். இந்த பிரபஞ்சத்தில் எத்தனை கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறாங்க, அப்புறம் உயிரினங்கள் இருக்கின்றன, பறவைகள், பாம்பு இனம், மரம், மீன், இது எல்லாமே என்ன செய்கிறது, என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றன என்பதை அல்லாஹு தாலா நன்கு தெளிவாக அறிந்து கொண்டிருக்கிறான். எதுவுமே இப்போ நம்ம செய்கிறத அல்லாஹ் பார்க்கல, நான் வந்து அங்கே போய் செஞ்சால் அல்லாஹ் பார்க்கல, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், அந்த மாதிரி யாருமே கற்பனையே செய்ய முடியாது. அவன் எங்கே போய் செஞ்சாலும் சரி, லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொல்கிறாங்க, மகனே, நீ வானத்தில் போய் மறைஞ்சு செஞ்சாலும் சரி, பெரிய மலைகளுக்கு பின்னால் போய் மறைந்து கொண்டாலும் சரி, நீ செய்கிறது எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும். புரியுதா? ஹலகல் ஹல்க பிஇல்மிஹி, அதை தான் இமாம் அவங்க சொல்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த படைத்தல் என்ற அந்த தன்மை, அல்லாஹுடைய படைத்தல் என்ற தன்மை அல்லாஹுடைய இல்ம் என்ற சிஃபத்தோடு சேர்ந்தது. அல்லாஹுடைய இல்ம் என்ற சிஃபத்தோடு சேர்ந்தது. எந்த ஒன்றை அல்லாஹ் செய்தாலும் அவனுடைய இல்ம் முழுமையான அறிவின்படி செய்கிறான். அதனால் அதில் எந்த விதமான மாற்றமும் தேவையில்லை, குறை இருக்காது, அதில் குழப்பம் இருக்காது, சீர்கேடுகள் எதுவுமே இருக்காது. புரியுதா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு படைப்பையும் படைத்ததற்கு பிறகும் அந்த படைப்பை அவன் முழுமையாக அறிந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய அறிவை விட்டு எந்த ஒரு படைப்பும் வெளியேறிவிட முடியாது. ஹலகல் ஹல்க பிஇல்மிஹி, அது சம்பந்தமான குர்ஆன் வசனங்களையும் நம்ம பார்த்தோம். இதுல இந்த வழிகட்ட கூட்டத்தை உடையவர்கள், இந்த ஷியாக்கள், இந்த போரான்லாம் இருக்காங்கல்ல, இங்கே சொல்கிறோம்ல, போரா முஸ்லீம்னு சொல்கிறாங்கல்ல, வந்து நம்ம முஸ்லீம்னு அவங்கள சொல்லக்கூடாது. போராக்கள் என்பவங்க அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவங்க, ஷியாக்கள். சும்மா அரசியல்களில் மக்களுடைய கணக்கெடுப்பில் சொல்லுவாங்களே தவிர உண்மையில் அவங்களுக்கும் இஸ்லாமுக்கும் எந்த விதத்துலையும் சம்பந்தம் கிடையாது. இஸ்லாமை முறித்து வெளியே போகக்கூடிய நிறைய காரியங்களை அவங்க செய்து கொண்டிருக்கிறாங்க. அது அவங்களுடைய கொள்கையாகவும் இருக்குது. இந்த ஷியாக்கள், இந்த போராசு, அப்புறம் முஅத்தஸிலா, இன்னும் நிறைய வழிகட்ட கூட்டத்தார்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொன்னால், அல்லாஹுவிற்கு அப்பப்போ தான் அறிவு ஏற்படுதுங்கிறாங்க. எப்படி? அல்லாஹ்வுக்கு அப்பப்போ தான் அறிவு ஏற்படுது. உதாரணத்துக்கு மனுஷனை படைப்பான், அவ்வளோதான் தெரியும். இந்த மனுஷன் மௌத்து வரைக்கும் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கிறதுலாம் அல்லாஹ்வுக்கு தெரியாது. புரியுதா? அந்த கிறுக்கனூலுக்கு என்ன புத்தி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மனுஷன் மேலே ஒப்பிட்டு பார்க்குறான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நீங்களே உதாரணத்துக்கு வச்சுங்களேன், ஒரு பூனையை வளர்க்குறீங்கன்னு வச்சுங்க. இந்த பூனை இப்போ வீட்டை விட்டு வெளியே போனால் ஒரு பைக்கில் அடிபட்டு சாவுன்னு தெரிஞ்சால் நீங்கள் வெளியே விடுவீங்களா? புரியுதா? எப்படி கற்பனை பண்ணலாம்? அப்போ அல்லாஹ்வுக்கு இந்த படைப்பில் நடக்கிறதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா அப்போ ஏன் அல்லாஹு தஆலா ஒருத்தனை வந்து கொலை பண்ண விடுறான்? அவன் தடுத்திருப்பான்ல. எப்படி? இப்போ இவன் கடலில் போனால் கப்பல் உடஞ்சி செத்து போயிடுவான்னு இருக்கும்போது முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா ஏன் அல்லாஹ் அவனை கப்பலில் போடணும், தடுத்துருக்கணுமா இல்லையா? எப்படி சிந்திக்கிறானோ பாருங்க. அப்போ இந்த மாதிரி இருந்தால் யாராவது முஸ்லீமாக இருப்பானா? இப்போ நபிமார்களுடைய வருகை தேவை இருக்குதா? எல்லாருக்கும் அல்லாஹ் இருக்காங்கிறது தெளிவாகி போயிடும். அல்லாஹ் இருக்காங்க என்பது எல்லாருக்கும் தெளிவாகி போயிடும். இது ஈமான் பில் கைபா இருக்காது. நபிமார்கள் அனுப்ப வேண்டிய தேவை எல்லாமே அல்லாஹ் பயந்துட்டு இருப்பான். அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ ஒருத்தன் போய் ஒரு தப்பு செய்ய போறான், புரியுதா? எப்படி செய்ய முடியும் அவனால? அல்லாஹ் தான் தடுத்துருவானே. அப்போ கண்டிப்பாக அவன் வலுக்கட்டாயமாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு ஆக வேண்டிய நிலைக்கு வந்துடலாம். அப்போ நன்மை தீமை, சுய விருப்பத்தோடு செய்வது, சொர்க்க நரகத்தினுடைய கூலி கொடுப்பது, இது எதுவுமே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதுக்கு தான் நம்ம ஆரம்பத்திலேருந்து உங்களுக்கு சொல்கிறோம், யாரெல்லாம் அல்லாஹுடைய விஷயத்தில் தங்களுடைய சுய அறிவை புகுத்தி அறிவாக பேசுகிறோன்னு நினைப்பாங்களோ அவர்கள்லாம் கடைசியில் முட்டாள்தனமான கீழ்த்தரமான புத்திக்கு தான் அவங்க போவாங்க. இப்போ இவர்கள் போனது போல. சரியா? அப்போ நம்முடைய அஹ்லுசுன்னா வல் ஜமாஅவுடைய அகீதா என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு படைப்பை உருவாக்குவதற்கு முன்பே அந்த படைப்பினுடைய உருவம் என்ன, அந்த படைப்பினுடைய ஆயுள் காலம் என்ன, அந்த படைப்பு என்னென்ன செய்யும், இறுதி வரை உண்டான எல்லா இல்முமே அல்லாஹுவிற்கு முன்கூட்டியே இருக்கிறது. அது முழுமையாக இருக்கிறது, நிறைவாக இருக்கிறது, தன்னில் அந்த இல்மு இருக்கிறது. வேற ஒரு முயற்சி செஞ்சு அவன் அதை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் எதுவும் அவனுக்கு கிடையாது.